Welcome to MMV YouTube channel. அரபு நாடுகளில் பிரபலமான உணவு மந்தி பிரியாணி. அதை எப்படி சமைக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வோம். முதலில் கோழியை உரித்து அதற்கு தேவையான அளவு லெமன், உப்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களை போட்டு பிரட்டி அதன் பிறகு 15 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கப்படும். அப்பொழுது தான் கோழிக்கறி சுவையாக இருக்கும். இந்தியாவில் கோழிக்கறியை வேக வைத்து சமையல் செய்து சாப்பிடுவோம். ஆனால் அரபு நாடுகளில் மந்தி பிரியாணிக்கு கோழிக்கறியை அடுப்புக்கரியில் போட்டு மிதமாக வாட்டி எடுக்கப்படும். அப்படி அடுப்புக்கரியில் போட்டு வாட்டி எடுப்பதுதான் மந்தி பிரியாணியின் சிறப்பம்சமே. அதற்கு பிறகு சோறு மேல் அடுப்புக்கரியில் வாட்டி எடுக்கப்பட்ட கோழியை சேர்க்கப்படும். ஒரு பெரிய தட்டில் 4 பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய சஹான் சாப்பாடு தட்டில் 1 கிலோ 500 கிராம் எடையுள்ள கோழிக்கறியுடன் வறுத்த முந்திரி மற்றும் பாதாம் பருப்புகள் அதன் மேல் தூவப்படும். மந்தி பிரியாணியில் கொஞ்சமாக நெய் அல்லது ஆலிவ் ஆயில் ஊற்றப்படும். வேறு எந்த எண்ணெயும் சேர்ப்பதில்லை. இப்படி சமைக்கப்படும் மந்தி பிரியாணியில் விரல் படாமல் இருந்தால் 7 மணி நேரம் வரை கெட்டுப்போகாமல் அதே சுவையுடன் இருக்கும் என்கிறார்கள்.